அந்த மயிலாட்டம்
ஆஹா.
ஒரு
அது சொந்தம் எல்லாம்.
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறது. அந்த மயிலாட்டம் கூட்டத்திலே ஒரு
புறா சேர்ந்தது, அது சொந்தம் எல்லாம் சேர்ந்தது.
எங்கள் வீட்டில் இன்னொரு கொலுசும் சத்தம் கேட்கிறது. எங்கள் வீட்டில் பூஜை இன்னொரு வழக்கும் என் வாழ்வு உன் வாழ்வு
ரோஜாப்பூ மாலையிலே.
ஒரு முல்லை பூ சேர்கிறது. அந்த மயிலாட்ட கூட்டத்தில் ஒரு
ஓய்
எங்கள்
அம்மா,
உன் ஆசை மகள் ரோஜா வாழ்த்துக்கள் அம்மா.
வாழ்க ரோஜா,
அம்மா ராணி வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்க வாழ்க என்று என் மனதார வாழ்த்துகிறேன்.
அப்படியாம்மா?
நீங்கள் நல்ல முறையிலே சீரும் சிறப்போடு வாழணும்.
அப்படியே ஆகட்டும்மா.
ஏண்டி
அம்மா ஏம்மா எங்களை சீக்கிரமா ஓட்டோட்டமா ஓடி வர சொன்னீங்க?
ஏண்டி விளையாட வேண்டிய வயசாயிது,
அம்மா ஆமாம்மா.
ஆமாம்மா.
கல்யாண வயசாகிறது. உங்கள் இருவருக்கு கல்யாண வயசாகுதே, இன்னமும் விளையாட்டு தான் உங்களுக்கு?
அம்மா
அம்மா எங்களுக்கு இன்னும் விளையாட்டு தாம்மா வேணும்.
இன்னுமா நீ விளையாட போறீங்க?
அம்மா
ஆமாம்மா.
வேணாண்டி.
கல்யாணமா?
ஆமா.
என்ன வயசாகுது எங்களுக்கு கல்யாணம்ன்ற?
ஏய், அடி உங்க அம்மா. ஏய்,
ஏய், என்னடா அடி?
யாருடா உமான்னு கேக்குற?
அடி உங்க அப்பன் ஜாவும் உங்க ஆத்தா தாலி இறக்கு வச்சு.
டேய்
யாரா யார சொன்ன? என்ன சொன்ன?
என்னடா
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
டா, என்ன சொல்ற தப்பா? அம்மா அவ்வளவு நேரம் ஒத்துக்க ஒத்துக்க நீங்கிறாங்க.
என்ன சொல்ற? எங்க அம்மாவை பார்த்து என்ன சொல்ற நீ?
இல்ல அம்மா அவ்வளவு நேரம் ஒத்துக்க ஒத்துக்க நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்னத்துக்கு?
ஏய், ஒத்த ஆத்திர மூத்திர மூத்திரமா ஒத்துக்கானுங்க.
ஏய் என்னத்துக்குடா?
இல்ல அந்த காலத்து பெரியவங்களா சொல்லிக்கிறாங்க,
உனக்கு ஆத்திரம்
என்னடா சொன்னாங்க?
ஆ ஆ
ஊருக்கு மாத்த வச்சு பார், பொண்ணை ஊர் மேல விட்டு பாருன்னு.
டேய்
வச்சு பார், விட்டு பார்.
இல்லம்மா தப்பா எடுத்துக்காதீங்க,
ஆ
என்னடா?
அம்மா ஆசைப்பட்டு கேக்குறாங்க, ஒரே தடவை ஒத்துக்கோ.
ஆமா, என்னத்துக்குடா?
எதுக்குடா
அதுக்குதான்
ஏய் எதுக்குடா?
எதுக்குடா?
கல்யாணத்துக்கா?
அப்படி விளக்கமா சொல்றா.
ஆ, இல்ல உங்களை கூட்டி கூட்டி வைக்கணும்னு பாத்துட்டாங்க, ஒத்துக்க பரவாயில்ல.
டேய் எங்களுக்கு ஆ எங்களுக்கு கல்யாணம்லாம் வேணாம்டா,
எதுக்குடா?
கல்யாணம் வேணாவா?
வேணாம். நாங்க இன்னும் நிறைய விளையாடணும்.
வேற என்ன பண்ண போறா? நாடி சின்ன பொண்ணு அடி நீ.
ஆமாடா.
ஆமாண்டா, நாங்க சின்ன பொண்ணு தான்டா.
ஏய், மத்த என்ன விளையாட போறா?
டேய், நாங்க அந்த தெருல நொண்டி விளையாடணும், இங்க கல்லங்கா விளையாடணும், இங்க ராஜா ராணி விளையாடணும்.
அடிங்க. விளையாண்டியா விளையாண்டியா விளையாண்டியா?
ஆமாடா.
இன்னும் வேற என்னெல்லாம் விளையாண்டுங்க?
நிறைய விளையாடணும்டா.
ஓ நல்லா தாயத்தை உச்சி பாத்தியா?
தாய கூட விளையாடணும்டா. ஏய் லூசே, என்னடா பேசுற?
தாயம்மா தாயம்.
ஆ
ஏம்மா இதெல்லாம் விளையாடாதீங்க.
என்னடா? ஆ
புத்தி விளையாட்டு விளையாடலாமா?
என்னடா?
புது விளையாட்டு. என்னடா விளையாட்டு?
குண்டாச்சு கோயில விடலாமா?
ஏய் என்னடா விளையாட்டு கேக்குற?
ஏய்,
ஏய் கோழி குண்டு கோழி குண்டு
விளக்கமா பேசுடா.
அதெல்லாம் எங்களுக்கு வேணாம்.
ஆனா
நல்ல புதுமையான விளையாட்டை சொல்லி கொடுடா.
அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமோ?
ஏய்,
ஏய் என்ன விளையாட்டா கேக்குற?
ஏமாந்தா விளையாடலாம் தான் பாக்குறேன்.
ஏய் புது புது விளையாட்டுங்க.
அதெல்லாம் வேணாம்டா.
ஏமாந்தா விளையாட்டு போயிட்டு அவங்க மூஞ்ச பாரு.
அம்மா அம்மா ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேக்குறாங்க. கல்யாணத்துக்கு ஒத்துக்கு போனா போதும்.
டேய் இங்க வாடா.
ஆ
அம்மா கல்யாணம் கல்யாணம் சொல்றாங்களே, அந்த கல்யாணம் கருப்பா இருக்குமா, சிகப்பா இருக்குமா, நெட்டையா இருக்குமா, குட்டியா இருக்குமா, கல்யாணம்னா நீட்டா இருக்குமா இல்ல கோணையா இருக்குமாடா?
எப்படிடா இருக்கும்?
அடி செக்கு வலிக்கீங்களே.
ஆ
டேய் என்னடா?
எந்த காலத்துல இருக்கிறீங்க?
ஆ
கல்யாணம் நீட்டா இருக்குமா கோணியா இருக்குமா? நீங்க போட உள்ள இந்த காலத்து பெண்களுக்கு விரல் நீட்டா போத உரல் மீங்கிறாங்க.
தெரியாதுடா. ஆ
ஆமாடா.
கல்யாணம் என்ன தெரியாது இருக்கிறீங்களே.
தெரியாதுதான்டா உன்கிட்ட கேக்குறோம்.
எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது.
ஏய்
ஆ
அப்படியே வாரி மீங்கி துண்டு போட்டு போறேன்.
என்னடா டென்ஷனு?
டேய்
பிளாட்டி பக்கர்ஸ் நான் சொல்லி கொடுக்குறேன் கல்யாணத்தை பத்தி.
ஆ
சொல்லி கொடுடா.
கல்யாணத்து ரொம்ப கஷ்டமானது இல்ல,
இல்ல.
கஷ்டமானது இல்லை,
வெரி சிம்பிளா.
ஆ
சிம்பிளா.
ஆ கத்துக்கணும் ஈஸியா போடும்.
சரி சொல்லி கொடுடா.
உதாரணத்துக்கு இங்கிருந்து நம்ம நேரா போலூர் போறோம்.
ஆ போலூருக்கு போறோம்.
போலூர்ல இருக்கிறதுல பெரிய செருப்பு கடைக்கு போறோம். நம்ம
ஏண்டா செருப்பு கடையில கல்யாணம் இருக்குது?
அங்கதான் விக்குதே கல்யாணம்.
ஆ
அப்படியா?
நேரா செருப்பு கடைக்கு போயிட்டா
ஆ
போயிட்டு ஒன்பது.
உன் சைஸ் செருப்புன்னா ஒன்பது தானியா?
ஏய் செருப்போட சைஸ்டா.
செருப்போட சைஸ்ரா?
அட செருப்பு சைஸ் தான் ஒன்பதான்னு கேட்டேன்.
ஆ
ஆமாண்டா.
நீ கடைக்காரங்கிட்ட போயிட்டு ஐயா ஒன்பது நம்பர் சைஸ் செருப்பு எடுத்து போடுங்கன்றேன்.
ஆ ஆமா.
கடைக்காரன் மாத்தி எட்டாம் நம்பர் போட்டுடுறான்.
ம்
முதல்ல காலை உள்ள விட்டா எப்படி இருக்கும்?
டைட்டா இருக்கும். ஆ
சும்மா டைட்டா போகும்.
ஆ
அதுவே ஒரு மூணு நாலு முறை போட்டா எப்படி ஆயிடும்?
லூசா இருக்கும்டா.
அதேதான் கல்யாணம். ஆரம்பத்துல டைட்டா தான் இருக்கும். போக போக வள வள ஆரம்பம்.
மூதே மூதே, கல்யாணத்தை பத்தி விளக்கமா சொல்றேன்னா குழந்தைங்களுக்கு டைட்டா இருக்கும், லூசா இருக்குமா சொல்லுங்க.
என்ன அப்போவா ஆறு மணிக்கு மேல ஸ்பெஷல் டியூஷன் எடுக்கிறேன்.
ஆமா, எடுப்பேன் எடுப்பேன்.
வேணாம், அதை நாங்களே பாத்துக்கிறோம்.
அடியே, நீங்க இருவருமே திருமணமே வேண்டாம் வேண்டாம் என்று மறுப்பு சொல்றீங்களே,
அம்மா. ஆ
ஆமாம்மா.
மாப்பிள்ளை யாருன்னு கேட்டா மறுப்பே சொல்ல மாட்டீங்க.
மாப்பிள்ளை யாருமா?
யாருமா?
உங்க தாய் மாமனுங்க, தாய் மாமனுங்க.
மாமாவா?
என் தங்கச்சி.
மாமாவை பார்க்கணும், மாமாவை பார்க்கணும், மாமாவை பார்க்கணும், மாமாவை மாமாவை பார்க்கணும்.
அம்மா ஐயோ
மாமாவை பார்க்கணும்.
ஆ.
அப்புறமேட்டு நீ ஓ
டேய்
உக்காந்து உக்காந்து பேசணும்.
உட்கார்ந்து பேசணும், தெளிவா பேசு.
அப்படியா? சரிடா.
அம்மா எனக்கு
அர்த்தத்தை அர்த்தம் பாக்குறேடா.
அம்மா அம்மா எனக்கு தாம்மா முதல்ல கல்யாணம்.
தாம்மா முதல்ல திருமணம். என் தங்கச்சி நீ கம்னரி, நீ சின்ன பொண்ணு, முதல்ல எனக்கு தான், எனக்கு தாண்டி முதல்ல.
அக்கா வேணாக்கா, முதல்ல எனக்கு தான்க்கா, எனக்கு தான்க்கா முதல்ல.
ஏய் இப்படிதான் திருமணம்.
உங்கள் இருவருக்குமே ஒரே மேடையிலே திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க போகிறோம்.
அப்படியா?
ஆமாண்டி, வருகின்ற வெள்ளிக்கிழமையே உங்கள் இருவருக்கு திருமணம் ஏற்பாடு செய்கிறேன்.
சரிங்கம்மா,
நீங்க போயிட்டு ஓய்வெடுத்தீங்க, வரத்துங்க.
அப்படியே ஆகட்டும்மா, போயிட்டு வரோம்மா.
பாய். பாய்.
சரிடா.
ஏம்மா நீ நேரா போயிட்டு
என்னடா? போயிட்டு
போயிட்டு
அந்த ஒன்பதாம் நம்பர் ரூம் ரெடி ஆகுது பாரு.
ஏய்
ஏய்
ரூம் ரூம் அந்த ரூம்ல போய் வெயிட் பண்ணுங்க.
ஒன்பதாம் நம்பர் ரூம். டேய் ரூம்டா.
ஆ
ரூம்ல நான் கல்யாணத்துக்கு உங்க ரெண்டு பேரையும் கிளம்பிக்கிட்டாடுறேன்.
ஆ
ஏய் என்னத்துடா?
டேய்
உங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாடுறேன்.
ஆ அதுல
ஆ
சும்மாலாம் உட்காந்து இருக்காதீங்க.
தப்பா பேசு. ஆ
அது உள்ள இந்த போர்டு சிறு வச்சுக்கிறேன் போற நானு.
ஏய்
டேய்
அட பீட, அது பாடி ஸ்ப்ரேடா.
அந்த பிரிய அது எடுத்து நாச்சுன்னு ரெடியாடுறேன்.
ஆ
ஆ சரிடா,
நான் வர்றேன் பின்னாலே.
சரிடா.
அழகா ஜோடிச்சுக்கிட்டு இருக்குமா, நல்லா ஜோடிங்க போங்க,
ஆகட்டும்
சரிம்மா,
போயிட்டு வாங்க.
ஆகட்டும்.
போயிட்டு வரேம்மா, பாய்.
போயிட்டு வரேன்.
ஏய், எப்படியோ என் மகள் திருமணமே வேண்டாம் என்று சொன்னவங்க மாமனை சொன்ன உடனே திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க.
நம்ம பொண்ணு கிளம்பிச்சு ஒத்துக்கிறாங்க. ஆமா அம்மா.
இருந்தாலும் நான் கொடுக்கிற இந்த முடங்களை முறைப்படி கொண்டு போய் சத்தியபுரி நாட்டிலே சேர்க்கணும்.
என்னது இது?
அங்கதான் எங்க அண்ணன் மகள் இருக்கானுங்க. தெளிவா சொல்லி திருமணத்துக்கு உண்டான ஏற்பாட்டோட வரணும்.
சேட்டை உள்ள வச்சுக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
போயிட்டு வா, சீக்கிரம் வந்துரு. ஓடு ஓடு ஓடு.
புறப்படுங்க.